சாமியோட செருப்பு எப்படி பேசும்? அது என்னங்க சாமியோட செருப்பு அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள் வந்து காலில் செருப்பு அணிகள் அணிஞ்சிருப்பாங்க. மரத்தில் இருக்கும், இரும்புல இருக்கும், பாத குரடும்பாங்க, ஆணி பாத குரடும்பாங்க. அந்த செருப்பு ஆணியோட இருக்கும், ஆணி இல்லாமல் இருக்கும். அந்த செருப்பு எப்படி பேசும் அப்படின்னு இந்த இடத்துல அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, ஆயுதத்தோட நம்ம சாமி கையில் வச்சிருக்க ஆயுதத்தோட சக்தி என்ன அப்படிங்கிறது இந்த பதிவை நீங்கள் கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். ஒரு சாமி, நம்ம சாமி இருக்குன்னா நம்ம சாமி கையில் அருவா வச்சுருக்கான், வள்ளைய கம்பு வச்சுருக்கான், வேல் கம்பு, மணிக்கம்பு, சலங்க கம்பு, கிழுக்கு, வாழைப்பூவு, சூளம், இது மாதிரி ஆன பந்தம், சாட்டை, பரம்பு, கமண்டலம், கவ்வை, இது மாதிரி இந்த தென்னம்பூவு, இது மாதிரி எண்ணற்ற ஆயுதங்கள் வந்து நம்ம சாமி வச்சிருக்கோம். சரிங்களா? சாமியாடிக்கும் சாமியையும் நெருக்க இருக்க கட்டி அணைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஆயுதம் தான். எப்படியே சாமி பரிபூரணமா குலமக்க மேல அந்த பங்காளி மேல வந்த உடனே அது கேட்கறது அந்த தெய்வத்தோட ஆயுதம். சரிங்க, இந்த இடத்துல ஆயுதம் செருப்பை மட்டும் பேசுவோம். சாமியோட செருப்பு எப்படி பேசும் அப்படின்னா, ஒரு தெய்வத்தை அந்த தெய்வத்தோட அந்த செருப்பை நாளும் வச்சு நாம பூஜை புனஸ்காரம் பண்ணி வர்றோம். அந்த தெய்வத்துக்கு நல்ல உருவேற்றமாகவும் பேசும். அது ஒரு ஆயுதம். அது செருப்புன்னு நம்ம சொல்ல, செருப்புன்னு என்னப்பா செருப்பு அப்படின்னு நீங்கள் வந்து அதை நீங்கள் நினச்சிடக்கூடாது. அது பாத குரடு, எல்லாருக்கும் புரியணுமேங்கிறதுக்காக நான் செருப்புன்னு சொல்கிறேன். அந்த செருப்புக்கு வந்து என்ன பண்ணுவான், சந்தனம் குங்குமம் வச்சு நாளும் அபிஷேகம் பண்ணுவோம், பூஜை புனஸ்காரம் வருவோம். அவர் அந்த அந்த ஆயுதத்தில் அவர் பேசிக்கிட்டே வருவார். அப்போ என்கிட்ட என்னுடைய சாமியோட ஒரு ஆயுதத்தை நான் எடுத்த உடனே, நான் எதுக்கு எடுக்கிறேன் தெரியுமா? நான் சாமி ஆயுதத்தை எடுத்து ஆடுறதுக்கு நான் எடுக்க மாட்டேன். அந்த ஆயுதத்தை நான் எடுத்த உடனே தெய்வம் எனக்கு கையளிக்கப்பட்ட அதிகாரங்கள், எனக்கு கையளிக்கப்பட்ட அந்த காவலாக நான் எததுக்கு நிற்கணும், யாராருக்கு நிற்கணும், எங்கெங்க நின்று மக்க குறைய தீர்க்கணும், அருள்வாக்கு சொல்லணும் அப்படிங்கிற இது போன்ற அதிகாரங்கள் எனக்கு எப்போ கையில் கிடைக்கும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை நான் தொட்ட உடனே.
அருள்வாக்கு சொல்லும்போது சாமியை மனசார நினைச்சாலும் களரி விழாவில் அந்த சாமியை ஆடி வரும்போது அந்த தெய்வத்தோட ஆயுதம் இல்லாமல் யாரும் ஆடி வர மாட்டாங்க. சரிங்க, அந்த ஒரு செருப்பு இருக்குது. அந்த செருப்பு சக்தியோடையே தான் இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்குது. நாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நாளும் வணங்கி வர்றோம். களரி விழா நடக்குது. களரி விழா நடக்கும்போது அந்த செருப்பை அந்த சாமி வர்ற சாமி ஆடி அந்த செருப்பை போடுறாரு, ஏறி நின்று சாமி ஆடுறாரு. அப்போ அந்த இடத்துல அவருக்கு அங்கே ஒரு அதிகாரம் கையளிக்கப்படுது. ஒரே ஒரு விஷயம் வந்து மனசுல புரிஞ்சுக்கிறணுங்க, சாதாரண மனுஷன் என் தெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா நான் நினைக்காம, பக்தியா இல்லாம, சுய ஒழுக்கனா இல்லாம என் சாமியோட ஆயுதத்தை நான் தொட்டேன்னு வைங்க, அது என்னை அதனுடைய கோபக்குரிய காட்டி என்னை எங்கேயோ போய் ஒரு இதில் தள்ளிடும். ஏடா நான் எப்பேற்பட்டது, நீ என்னைய வந்து நீ அதுக்கு தகுதியான ஆள் இல்லாமல் நீ இப்படி இருக்கிறிய, நீ இப்படி வந்து நீ என்னை தொடலாமா அப்படின்னு கோபக்குரிய காட்டி விட்டுச்சு அப்படின்னா நானும் அதுலேருந்து மீண்டு வர முடியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். ஒரு சில பேர்லாம் ஏளனமாக பேசுவாங்க, ஏப்பா இவர் என்ன அருவா எடுத்து சாமியாடி இவர் சொல்றதெல்லாம் உண்மையாயிருமா, நிறைய பேசுவாங்க. உண்மையான சாமியாடிகளை அவங்க சொல்ற சொல்ல கற்களா எறிவாங்க, அவங்கள காயப்படுத்துவாங்க. அப்ப இந்த இடத்துல அந்த சாமியாடி என்ன பண்றாரு, அந்த செருப்பு மேல ஏறி நிற்கிறார். இப்ப நான் சொல்றது உண்மை நிகழ்வுங்க, உண்மை நிகழ்வு. அந்த சாமியாடிக்கு எந்த ஒரு உள்நோக்கமுமே இல்லை. அந்த சாமியாடி நினைச்சது என்ன அப்படின்னா, இந்த வட்டம் நம்ம கும்பல இருக்க எல்லா பங்காளிகளும் நல்லா கடுமையா விரதம் பிடிச்சிருக்கோம், நம்ம சாமியை நாம பரிபூரணமா நாம நினைச்சு அழைச்சோம் அப்படின்னா ஆதி காலத்துல வந்த எல்லா சாமியையும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம பங்காளி எல்லாரும் எப்பயும் இல்லாம இப்போ ஒற்றுமையா இருக்கோம், தெய்வத்துக்கு கடுமையான விரதம் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அவர் ஏற்கனவே அவர் மேல சாமி வந்துருச்சு, முன்னாடி வந்துருச்சு. சாமி வந்து 5-6 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல சாமி அதே சாமி வரும்போது அவர் என்ன பண்றாரு, அவர் அறியாம அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை எடுத்து ஆடுறாரு. அவர் அறியாமையே அங்க என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, அவர் மேல சாமி வந்த உடனே அவர் ஆடின ஆட்டம் அவருக்கே பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கு. நம்மளால இப்படியெல்லாம் ஆட முடியுமா அப்படின்னு அவரால் கற்பனை கூட பண்ண முடியல. ஏன்? அவர் மேல இருக்கிற சாமி துடிகொண்டு குடியா 100க்கு 100% பேசுனதுனால அது சாமி ஆடுன்னு ஆட்டம். நல்லா ஆயுதத்தை நல்லா அருவாள் எடுத்து, நல்லா சாட்டை எடுத்து, நல்லா ஏற இறங்க 8 திசைகளையும் பார்த்து இருக்கிறதெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் சுற்றி விரட்டி விட்டு கடைசியில் என்ன பண்றாரு, அந்த சாமியோட அப்படியே அந்த செருப்பு எடுத்து நடுவுல ஓட்டு, அந்த சபை எரிய நடுவுல ஓட்டு அந்த செருப்புல ஏறி நிற்கிறாரு. நின்ன உடனேங்க அந்த சாமி பரிபூரணமா அவருக்கு அதிகாரத்தை கொடுக்குது. எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாம, எந்த ஒரு எண்ணமும் முன்னேற்பாடு எதுவுமே இல்லாம அந்த சாமியாடிக்கு வந்த அந்த சிந்தனையில அந்த செருப்பு மேல ஏறி நின்ன உடனே முழுமையா அந்த சாமி உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரைய பரிபூரணமா அவர் மேல இறங்கி நிக்குது. இறங்கி நின்ன உடனே அந்த இடத்துல ஒரு அதிசயம் பாருங்க. அந்த சாமி அதாங்க தலைமை தெய்வம். ஆண் தெய்வமா இருந்தாலும் பெண் தெய்வமா இருந்தாலும் அதனுடைய முதல் பொறுப்பு என்ன தெரியுமா? எல்லா மக்களையும் எல்லா உடன் தெய்வங்களையும் கட்டி காக்கிற ஆக சிறந்த பொறுப்பு யாருக்கு இருக்கோ அந்த தெய்வம் தாங்க அங்க தலைமை தெய்வமா இருக்கும். அது ஆண் தெய்வமாக இருக்கும், பெண் தெய்வமாக கூட இருக்கும். அப்ப அந்த சாமியார் என்ன பண்றாரு, அந்த செருப்பு போட்டு செருப்பு மேல ஏறி நின்ன உடனே அந்த இடத்துல அந்த கும்புல ஆண் தெய்வத்தை விட பெண் தெய்வம் ஆடி வர்ற அதிகமான சக்திகளை அந்த எல்லை கொண்டிருக்காங்க, அந்த குலமக்கள் கொண்டிருக்காங்க. அந்த குலமக்கள் இருக்க பெண்கள் எல்லாரும் பாக்கியசாலி. ஆண் தெய்வங்களோட பெண் தெய்வங்கள் ஆடி போகும், பெண் தெய்வங்கள் அதிகமா பேசுற கும்பு. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது, தன்னுடைய தங்கச்சி, தன்னுடைய மாமே மச்சின தெய்வம், எல்லா தெய்வத்தையும் சேர்க்கிற இடத்துல சேர்க்கணும். எப்படி சேர்க்கிற இடத்துல? இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் நல்லா இருப்பேன், நேர்மையாக இருப்பேன், உண்மையும் நல்லா இருப்பேன். ஆனால் என்ன பண்ணுவேன்னா, என் சாமியை போய் நான் ஆட பயப்படுவேன். ஏன்னா நான் பயப்படுவேன், எனக்கு அந்த ஊக்கம் கிடைக்காது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது, அவர் அந்த செருப்பை போட்டு மேலே ஏறி நின்ன உடனே 8 திசைகளை ஏற இறங்கி பார்த்து அவர் மேலே வந்த சாமி முழுமையான அதிகாரம் கொடுத்ததுனால அந்த அந்த எல்லையில் இருக்க எல்லா பெண் தெய்வங்களோட ஆயுதங்களை எடுத்து அந்த குலமக்கள்ல இருக்க எல்லா பெண்மணிகள்ட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அழைச்சு அழைச்சு சல்லு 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 போய் சேர்த்துட்டார். ஏன் அப்படி செஞ்சாரு? எதுக்கு அப்படி செஞ்சாரு? காரணம் என்ன தெரியுமா? என் தங்கைகளை, என் மாமே மச்சின தெய்வங்களை நீங்க என்னைய போல நீங்களும் நானும் நீங்க அனுசரிச்சு வரணும். அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, துடிகொண்டு குடிகொண்டு பேசுவாங்க, நீங்க அந்த தெய்வங்களை கொண்டணைச்சு வரணுங்கிற அதிகாரம் அந்த குடும்பத்துல இருக்க எல்லா பெண்மணிகளுக்கும். அவர் என்ன பண்றாரு, செருப்புல ஏறி நின்ன உடனே ஆயுதத்தை வாங்கின சோறுக்கு அப்படியே அந்த ஏற இறங்க குலமக்களை பார்த்து அப்படியே அந்த சுண்டி இழுத்தா எப்படி இழுப்பாங்க, அது மாதிரி அந்த பெண்மணி அந்த எல்லைக்கு பார்த்து வர வச்சு அந்தந்த ஆயுதங்களை அவங்ககிட்ட கையில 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 அந்தந்த பொறுப்பா அதிகாரத்தை கொடுத்துடுறாரு. ஏன், எப்ப அந்த செருப்பு மேல ஏறி நின்ன உடனே அந்த இடத்துல அந்த செருப்புக்கு இருக்கிற சக்தியை பார்த்தீங்களா?
அந்த செருப்பு மேல நின்னது உண்மையான துடிகொண்ட சாமிங்க. சாதாரண மனுஷனால இதெல்லாம் செய்ய முடியாதுங்க. சாதாரண மனுஷன் அதே இது ஒரு சாமி இல்லாம ஒரு ஆள் நின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச சொந்த பந்தங்களுக்கு அப்படி அப்படி அப்படின்னு தான் கொடுத்தாலுமே அந்த இடத்துல பல குழப்பங்களும் பல கரைச்சல்களும் வந்துடும். ஆனால் அந்த இடத்துல அந்த சாமி துடிகொண்டு நிற்கும் போது அவர் கொடுத்த அந்த ஆயுதம் எல்லா பெண்மணிகளுக்கிட்ட போன உடனே யாருமே எந்த இடத்துல அந்த மறுப்பு தடை குறுக்க யாரு வரல. ஏன் நிற்கிறது சாமி? சாமியை எதிர்த்து மீறி குறுக்க போயிட முடியுமா? அந்த இடத்துல ஒரு பெண்மணி வேணும்னே ஒரு மாதிரியான ஒரு சில தோற்றங்களை உருவாகும் போது அந்த சாமி என்ன பண்ணாரு தெரியுமா? செருப்பு போடாததுக்கு முன்னாடி ஏன் எல்லையில ஏன் மக்க இங்க நிக்கிற சனத்துல ஏன் அண்ணன் தம்பி என் தங்கச்சி வர்ற எல்லையில இது என்னடா குழப்பம் அப்படின்னு வேணுமென்றே நடித்து அவங்கள நெஞ்சில வேகமா போய் அவங்கள தள்ளி ஓரத்துல தள்ளிட்டு கரைச்சலே வந்தாலும் அந்த தெய்வம் அந்த இடத்துல சரி பண்ணிடுச்சு. அதே மாதிரி எனக்கு சாமி வேணும் வேணும் வேணும்னு வேகமா ஒருத்தவங்க வந்து ஓடி வந்து கேட்குறாங்க, எனக்கு விபூதி போடுங்க, என் மேல சாமி வேணும்னு. அவர் விபூதி போடாம என்று போ ஒதுங்கு அப்படின்னு அந்த பெண்மணியை ஒதுக்கிட்டார். காரணம் என்ன? மனம் அறிஞ்சு குணம் அறிஞ்சு தெய்வத்தை முழுமையா உணர்ந்து யாரு கொண்டு அணைக்கிறாங்களோ அவங்களுக்கு தாங்க தெய்வம் பேசும். அவங்க மடியில தாங்க தெய்வம் தவழும். அவங்களால தாங்க அந்த தெய்வத்தை கொண்டு அணைக்க முடியும். வேற யாராலையும் கொண்டு அணைக்க முடியாது. நானே நினைச்சேன், நான் நினைக்கிறேன் அப்படின்னா என் சாமியை நான் கொண்டு அணைச்சிட முடியுமா? எனக்கு பலம் பலவீனம், எனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்த்து நிற்கிற என்னுடைய அந்த ஆற்றல், அந்த சக்தி யாருக்கு எல்லா பெண்களுக்கும் அங்கே இருக்கோ, உண்மைக்கு நேர்மைக்கு சத்தியத்துக்கு யாரெல்லாம் நிற்பாங்களோ அவங்க கிட்ட அந்தந்த பெண் தெய்வங்களை, தங்கைகளை, மாமன் மைத்தின தெய்வங்களை எல்லாத்தையும் சக்கு சக்குன்னு போய் அந்த தெய்வம் தலைமை தெய்வம் போய் சேர்த்துருச்சு. ஏன், என்ன காரணம்? அவங்களாலதான் அந்த தெய்வத்தை சரியா கொண்டு அடைச்சு வர முடியும். தெய்வம் இனியும் இவ்வளவு காலம் பட்ட வேதனை இனியும் படாம அவங்களால தான் அந்த தெய்வத்தை சீரும் சிறப்புமா அமைச்சு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட எண்ணத்தோட அந்த தெய்வம், அந்த தலைமை தெய்வம் செஞ்ச செயல், அந்த செருப்பு மேல ஏறி நின்று பேசின அந்த சாமியாடி செருப்பு, சாமியோட செருப்பு இப்படித்தாங்க பேசும், ஆயுதங்கள் இப்படித்தான் பேசும். அதனால அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். குல தெய்வத்தை மட்டும் உடலுக்குள்ள எப்படி உயிர் இருக்கோ அந்த உயிர் போல நம்மளை சுற்றி சுற்றி காத்து வர்றதுக்கு நிகரான சக்தி தான் நம்மளுடைய குலதெய்வம். உயிர்ப்பு தன்மை நாம பலவீனமா நம்மளுடைய உடலில் இருக்கும் உயிர் பலவீனமானாலும் குலதெய்வம் என்கிற அந்த உயிர்ப்பு சக்தி நம்மை சுற்றி இருக்கும் உயிர்ப்பு சக்தி பலவீனம் ஆகாது.
அதனால எப்பயுமே குலதெய்வத்தை நாம குண்டு அணைச்சு நாளும் வணங்கி வரணும். தெய்வங்களை குலதெய்வங்களுக்கு சமமாக நாம அந்த குலதெய்வங்களோட ஆயுதங்களை நாம வணங்கி வரணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.